நடந்த பெருந்துயரம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்றுமே மறக்க முடியாத ஒரு வடுவாக மாறியிருக்கிறது. இறந்து போனவர்கள் எந்த கட்சி என்பதல்ல முக்கியம். அவர்கள் சாதாரண மக்கள், அப்பாவி மக்கள். தாம் விரும்பும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் என்று வருகை தந்து காத்திருந்தவர்கள். கூட்டம் அளவுக்கு மீறிய நிலையில் 7 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த ஒரு சூழலில் ஒருவரை ஒருவர் நெருங்கி நெட்டி தள்ளக்கூடிய அளவுக்கான எதிர்பாராத ஒரு நேர்ச்சி நடந்தது. யாருக்கும் அதிலே ஒரு திட்டமிட்ட குற்ற நோக்கம் கிடையாது, தீய நோக்கம் கிடையாது. இப்படி நடக்க வேண்டும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராமல் நடந்த ஒன்று. இதுபோல பல சம்பவங்கள் அவ்வப்போது நடந்தேறி இருக்கின்றன. பெங்களூரிலே கிரிக்கெட் மைதானத்தில் இந்த விளையாட்டை வேடிக்கை பார்க்க சென்றவர்களின் எண்ணிக்கை அந்த இடத்தின் கொள்ளளவை விட அதிகரித்த காரணத்தினால் ஆர்வ மிகுதியால் இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் முண்டியடித்து சென்ற சூழலில் நெரிசலிலே சிக்கி பலர் இறந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அதே போல வட மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவின் போது கோடிக்கும் மேலான மக்கள் அங்கே திரண்ட நிலையில் நெரிசல் ஏற்பட்டு ஏராளமானவர்கள் உயிரிழந்ததையும் நாம் அறிவோம்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கும்பகோணம் மகாமக நிகழ்வை ஒட்டி அந்த குளத்திலே குளிப்பதற்கு அவர் விரும்பி அங்கே சென்றபோது அந்த குறுகிய இடைவெளியில் அந்த பரப்பில் கொள்ளளவை விட கூடுதலான மக்கள் திரண்ட நிலையில் நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்ததை நாம் அறிவோம். ஆக நெரிசலில் ஏற்பட்ட ஒரு கொடும் துயரம்தான் அன்றைக்கு கரூரிலும் நிகழ்ந்தது. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று நாம் யாரும் சொல்லவில்லை. யாருக்கும் அப்படி ஒரு உள்நோக்கம் இருக்க முடியாது, இருக்க வாய்ப்பில்லை. அதை செயற்கையாகவும் உருவாக்க முடியாது. ஒரு வன்முறையை தூண்ட முடியும், ஆனால் நெரிசலை நாம் திட்டமிட்டு உருவாக்க முடியாது. ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், பொதுமக்கள், ஒரு பிரபலமான திரைப்பட கதாநாயகனை முதன் முதலாக நேரிலே பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கிறது என்கிற போது, இவ்வளவு காலம் திரையிலே பார்த்த ஒருவரை இப்போது நேரிலே பார்க்க போகிறோம் என்கிற ஆவலோடு பல்லாயிரக்கணக்கிலே திரண்ட சூழலில் இந்த நெரிசல் ஏற்பட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நெரிசலால் ஏற்பட்ட சாவு என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு நேர்மையான அணுகுமுறையாக இருக்க முடியும். அதற்கு உள்நோக்கம் கற்பிப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. திட்டமிட்டு செயற்கையாக ஒரு நெரிசலை ஏற்படுத்த இயலாது. விடுதலை சிறுத்தைகள் நடத்திய பல பேரணிகளில் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கிறார்கள். அவர்கள் பங்கேற்கக்கூடிய அணிவகுப்பாக இருந்தாலும் மாநாடாக இருந்தாலும் அதற்கேற்ப கொள்ளளவு உள்ள இடத்தை தான் இத்தனை ஆயிரம் போட முடியும், இத்தனை ஆயிரம் பேர் நிற்பதற்கு வசதி இருக்கிறது, 1 லட்சம் பேர் இந்த இடத்திலே கொள்ளும் அல்லது கொள்ளாது பத்தாது என்பதையெல்லாம் கணக்கிட்டு அதன் அடிப்படையெல்லாம் இடங்களை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். தேசம் காப்போம் என்ற ஒரு பேரணியை நாம் நடத்திய போது திருச்சி மாநகரத்திற்குள்ளே கேட்டிருந்தால் அனுமதி தர காவல்துறை அப்போது தயாராகத்தான் இருந்தது. ஆனால் நானே நேரடியாக கமிஷனர் ஆணையர் அவர்களை சந்தித்து எங்கள் பேரணியிலே ஏராளமானவர்கள் இளைஞர்கள் தான் பங்கேற்பார்கள், லட்சக்கணக்கில் வருவார்கள், எனவே நகரத்திற்குள்ளே எங்களுக்கு வேண்டாம் என்று கிராப்பட்டி ரோடு, அது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிற பரந்த சாலை, அந்த இடத்தை தாருங்கள் என்று நானே விரும்பி கேட்டேன். இன்றைக்கு நீங்கள் யூடியூபில் போய் பார்த்தால் தெரியும், அவ்வளவு பெரும் திரள், காட்டாற்று வெள்ளம் வருவது போல் இளைஞர் பட்டாளம் ஆவேசமாக அவர்கள் அணிதிரண்டு வந்த நிகழ்ச்சி இன்றைக்கும் யூடியூப்களிலே ஓரளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நான் தாமதப்படுத்தி போனால் என்ன ஆகும்? இதோ வருகிறார் வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே காத்திருக்க வைத்தால் என்ன ஆகும்? 10,000 பேர் இருக்கக்கூடிய இடத்திலே 15,000 பேர் நின்றாலே நெரிசல் தான், நெரிசலால் சாவுதான் ஏற்படும். இதுதான் அடிப்படையாக. இதையெல்லாம் காவல்துறை கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். நமக்குத்தான் அதிலே பொறுப்பு இருக்கிறது. காவல்துறையினருக்கு நாம் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கிற போது எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள் என்று அவர்கள் ஒரு கேள்வியை கேட்பார்கள். நாம் பொய் சொல்லித்தான் அனுமதி வாங்குவோம். 5000 பேர் வருவார்கள், 10,000 பேர் வருவார்கள் என்று எழுதி கொடுத்தால் தான் அனுமதியை தருவார்கள். நான் 1 லட்சம் பேர் வருவார்கள் என்று சொன்னால் அனுமதி தரமாட்டார். தமிழ்நாட்டிலே எந்த வீதியிலும் 1 லட்சம் பேரை ஒரே இடத்தை நிப்பாட்டுவதற்கு பரந்த வசதியுள்ள இடம் கிடையாது. சாலையை நிப்பாட்ட முடியாது. பொது இடத்தை தேர்வு செய்யலாம். ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர் என்ற இடத்தை தேர்வு செய்து அங்கே லட்சம் பேரை நிப்பாட்டுவதற்கு உட்கார வைப்பதற்கு ஏற்பாடு செய்ய முடியும். ஆனால் ஒரு சாலையிலே அது 100 அடி சாலையாக இருந்தால் கூட 1 கிலோமீட்டர் தூரம் அல்லது 2 கிலோமீட்டர் தூரம் ஒரு நீளமான சாலையாக இருந்தால் கூட சில ஆயிரம் பேர்கள் தான் நிற்க முடியும். நடந்து கொண்டே இருந்தால் எத்தனை லட்சம் பேரும் முன்னோக்கி போய்கொண்டே இருக்கலாம். எவ்வளவு குறுகலான சாலையாக இருந்தால் கூட நடந்து கொண்டே இருந்தால் எத்தனை லட்சம் பேரும் அதை கடந்து போக முடியும். ஒரே இடத்திலே மணிக்கணக்கிலே நெடுநேரம் காத்திருக்க வைத்தால் என்ன ஏற்படுமோ, என்ன நேருமோ அதுதான் அன்றைக்கு நேர்ந்தது. அதுதான் உண்மை. நான் இப்படி பேசுவதால், நாம் கூட்டணியில் இருக்கிற காரணத்தால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று சிலர் அவதூறுகளை நமக்கு எதிராக பரப்புகிறார்கள். பரப்புகிறவர்கள் என்ன சொன்னாலும் அப்படி அவதூறுகளையும் பொய் செய்திகளையும் பரப்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் பொதுவாக இருந்து சிந்திக்கிற மக்கள், உயிர்பலி ஆனவர்களுக்காக மனம் இறங்குகிற மக்கள், அப்படி இறந்தவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் என்று கருதாமல் அவர்கள் பொதுமக்கள் என்று அவர்களுக்காக வருந்துகிற மக்கள் நான் சொல்லுகிற இந்த கருத்தை புறந்தள்ள மாட்டார்கள். இதுதான் உண்மை. ஆனால் உடனடியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக, குறிப்பாக இந்த மண்ணின் மைந்தர் அமைச்சர், மேனாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சதித்திட்டம் தீட்டிவிட்டார் என்று அவருக்கு எதிராக ஒரு கருத்து உருவாக்கப்பட்டது. அரசியல் ரீதியாக பகை உண்டு, விமர்சிக்கட்டும், பிரச்சனை இல்லை. இந்த கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதற்காக பேசவில்லை. நியாயம் எதுவோ அதை பேச வேண்டும். நெரிசல் தான் காரணம், அதை நாம் ஒப்புக்கொள்வதுதான் அரசியல் நேர்மை. நெரிசலால் தான் அந்த அப்பாவி மக்கள் குழந்தைகள் 10 பேர் உயிரிழக்க நேர்ந்தது. முதல் நாளே இடத்தில் பலரும் கேட்டபோது நான் சொன்னேன், அவர் எவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறாரோ, தன்னை தேடி வந்தவர்கள் 41 பேர் உயிரிழந்து விட்டார்களே என்று எண்ணுகிற போது 10 பேர் இறந்தால் கூட, 4 பேர் இறந்தால் கூட, நம்மை நம்பி வந்தவர்கள் இறந்து விட்டார்களே என்று நெஞ்சம் பதறத்தானே செய்யும், மன உளைச்சல் தானே ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு உளவியல், ஒரு மனநிலை இருக்கிற போது அவரிடத்தில் போய் பத்திரிகையாளர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? அவரோடு அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய கடமை. அவர் எந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்கிறாரோ அந்த வருத்தத்தை பகிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய கடமை என்று பதில் சொன்னேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன் சொந்த கட்சிக்காரர்கள் இறந்து போக வேண்டும் என்று எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்கள் என்று சொன்னார். அதில் எவ்வளவு பெருந்தன்மை இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனதருமை தோழர்களே, இறந்து போன 41 பேரும் அவருடைய குடும்பத்தாரும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் மீளா துயரில் இன்னும் உழன்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனை லட்சங்களை கொட்டி கொடுத்தாலும் அந்த உயிர்களை நாம் திரும்ப பெற முடியாது. பணத்தால் ஈடு செய்ய முடியாது. ஒருவருக்கொருவர் நாம் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதை தவிர வேறொன்றும் செய்ய இயலாது. கலங்காதீர்கள், வருந்தாதீர்கள், துயரப்படாதீர்கள், தெம்பாய் இருங்கள், அந்த துன்பத்தில் இருந்து மீண்டு வாருங்கள், கவலையில் இருந்து மீண்டு வாருங்கள், அதிலேயே கடந்து உழல வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவரின் கடமை. 90 வயதிலே ஒருவர் தன் குடும்பத்தில் இறந்தால் கூட அந்த இறப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லாம் ஆண்டு அனுபவித்து சுக துக்கங்களை எல்லாம் பார்த்து நிறைவாழ்வு வாழ்ந்த ஒருவர் 95 வயதிலே இறந்த போது கூட, இறந்தால் கூட ஐயோ என்று பதறுகிற அந்த பதற்றத்தை நாம் பார்க்கிறோம். மரணம் அவ்வளவு வலி இருக்கிறது. மரணத்தால் வருகிற அந்த வெறுமை இருக்கிறதே, நேற்று வரை இருந்தால் இன்றைக்கு இல்லையே என்ற அந்த வெறுமை அவ்வளவு ஆழமான வலியை கொடுக்கக்கூடியது. எனவே பணம் காசு கொடுத்தவர்களை ஆற்றுப்படுத்திவிட முடியாது. அழ வேண்டாம், தைரியமாக இருங்கள் என்று சொல்லுவதுதான் மாமருந்து. துயரப்பட வேண்டாம், அதிலிருந்து மீண்டு வாருங்கள் என்று ஆற்றுப்படுத்துவதுதான் நாம் வருவோம். அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம். வெறுங்கையோடு போகக்கூடாது என்பதால் தான் நம்முடைய கட்சியின் சார்பிலே உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன். இந்த பெருந்துயரம் நடந்தேறியதும் அடுத்த நாளே நான் இங்கு வந்தேன். மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சையில் இருந்தவர்களை எல்லாம் சந்தித்து தேற்றினேன். இந்த பிணவரையில் 2 பிணங்கள் அப்போதுதான் கடைசியாக பிணக்கூறாய்வை முடித்து உறவிடம் ஒப்படைக்கிற ஒரு சூழல் இருந்தது. அந்த இடத்தில் இருந்து அங்கே தலையில் அடித்துக் கொண்டு கதறி கதறி அழுதவர்களையும் சந்தித்து ஆறுதல் சொன்னோம். ஆனாலும் மனம் தாங்கவில்லை. ஊர் ஊராக சென்று மக்களை சந்திக்க வேண்டும், அவர்களை ஆற்றுப்படுத்த வேண்டும், தேற்ற வேண்டும் என்று ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. அப்படி ஊர் ஊராய் செல்ல வேண்டுமானால் பல நாட்கள் பிடிக்கும். காயப்பட்டவர்களையும் சந்திக்க வேண்டுமானால் இன்னும் சில நாட்கள் அதற்கு தேவைப்படும். இருக்கிற நெருக்கடியான காலச்சூழலில் அப்படி கிராமம் கிராமமாக செல்ல இயலாத ஒரு சூழலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை ஒரே இடத்தில் இந்த அரங்கத்தில் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்பிய சூழல். ஆளும் கட்சியின் சார்பில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் பேராதரவோடு அந்த குடும்பத்தினர் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது பெரும் ஆறுதல் தருகிறது. கட்சியின் சார்பிலே அவர்களுக்கு காசோலை தருகிற நிகழ்வாக இதை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் மேடைக்கு வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் மிகுந்த பணிவோடு வேண்டுகோள் விடுக்கிறேன். இயக்க தோழர்கள் எந்த பொறுப்பிலே இருந்தாலும் தயவோடு மேடையில் ஏற வேண்டாம். மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைவரும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு, அதாவது அமைதியாக நடப்பதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு நல்க வேண்டும்.
லோகோ மட்டும் கழட்டிட்டாங்க, வயிறு அங்கேயே இருக்கு.
குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேரை இழந்து நிற்கிற அவர்கள் குடும்பங்களை சார்ந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு.
வேற கேபிள் இருக்கு.